ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சமான இரும்பு பாத்திரத்தை பார்க்க போகிறோங்க. இரும்பு பாத்திரத்தில் நம்ம சமைக்கிறதுனால என்ன பயன்னா, இரும்பு சத்து நமக்கு கிடைக்குங்க. அது போக நமக்கு நியூட்ரிஷன் வேல்யூ நல்லா கிடைக்குங்க. இப்போ பார்த்துட்டு இருக்குது டச் ஓவனுங்க. இதில் 3 லிட்ரு, 5 லிட்ரு, 7 லிட்ரு வெரைட்டிஸில் இருக்குங்க. இதில் நீங்கள் பிரியாணி பண்ணிக்கலாம். இதில் பிரியாணி பண்ணுறதுனால என்ன பயன்னா, நீங்கள் தம் போட தேவையில்லை. இதிலே நீங்கள் தம் போட்டுக்கலாம். மேலே இருக்கிற டாப்பும் கூட நீங்கள் கடாயாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க ஆப்ப கடாய். இதில் நீங்கள் கிறிஸ்பாக ஆப்பம் சுட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் வறுவலுக்கு அது இது யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த கடாயில். இது பார்த்தீங்கன்னா குழம்புக்கு வறுவல் எண்ணெயை போட்டு வறுத்துக்கலாம், பொரிச்சுக்கலாங்க. இதுதாங்க மினி ஊத்தாப்ப கடாய்ங்க. இதில் சின்னதாக நீங்கள் ஊத்தாப்பம் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த டச் ஓவனில் மேல் டாப்பில் வந்து நீங்கள் கடாயாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இவங்களே தயாரித்து சேல் பண்ணுறதுனால கம்மியான விலையில குவாலிட்டியாக தராங்க. அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாம், வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதுதாங்க கிரில் தவா. இதில் வந்து ஸ்கொயர் இருக்குங்க, ரவுண்ட் ஷேப் இருக்குங்க. இதில் சிக்கன் ஃபிஷ்லாம் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இதுதாங்க சின்ன தவா. இதில் நீங்கள் வந்து ஆம்லேட் சுட்டுக்கலாங்க. இதுதாங்க தோசை தவா. தோசையில் வந்து 3 வெரைட்டிஸ் இருக்குங்க. இதாங்க பணியாரம் தவா. இதில் வந்து 2 வெரைட்டிஸ் இருக்குங்க. இது வந்து Vtech company ப்ராடக்ட்டுங்க. இவங்க எங்கே லொக்கேட் ஆயிருக்காங்கன்னா Coimbatore Ganapathy தாங்க லொக்கேட் ஆயிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயிலுக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.